நமக்கு மத்தியிலே ஒரு பந்தத்தையும் பாசத்தையும் இதயங்களுக்கு மத்தியிலே ஒரு இணைப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றார் இப்படி தௌயதில் இருக்கக்கூடிய நாம் நமக்கென்று சில வரையறைகள் இருக்கின்றன இந்த ஜமாத்து மற்ற ஜமாஅத்துக்களை போன்று கிடையாது இந்த ஜமாத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் சில கட்டுப்பாடுகள் சில கெடுபிடிகள் சில தடைகள் இருக்கும் தபிலி ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் நீங்கள் சர்வசாதாரணமாக அவர்களை பார்க்கலாம் அவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக நன்மை ஏவி தீமையை தடுப்பதை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டோம் கொண்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் மக்களை போய் தொழுகைக்கு அழைக்கக்கூடியவர்கள் அவர்களே திரும்ப திரும்ப சொல்வார்கள் தீமையை தடுப்பதுதான் மிகப்பெரிய ஒரு பணி என்றும் சொல்வார்கள் அப்படி சொல்லக்கூடிய அந்த மக்கள் தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்திலே ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை அவர்கள் மறந்து விடுவார்கள் அது என்ன தீமையை கண்டு வெறுப்பது நபிசல்லாவுலே செல்லம் அவர்கள் நமக்கு என்று ஒரு இலக்கணத்தை சொல்லி தந்திருக்கின்றார்கள் மர்ரா மர்ரா மின் முன்கரன் சொல் யுகை ரூகுபீதிகி உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் தன்னுடைய கையினால் தடுக்கட்டும் ஸோ இல்லம் யஸ்தத்தே சோபிலி தன்னுடைய கையினால் முடியவில்லையா நாவினால் தடுக்க வேண்டும் நாவினாலும் முடியவில்லை என்றால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்க வேண்டும் இப்படி ஒதுக்கக்கூடிய அந்த பண்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா என்று பார்க்கும் போது இல்லை வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணத்திலே சர்வசாதாரணமாக போய் கலந்து கொள்வார்கள் அந்த லட்சக்கணக்கான பணம் பரிமாறப்படும் பெண் வீட்டிலிருந்து அதிகமான தொகையும் செல்லும் மாப்பிள்ளை இன்னும் பல வகையான பொருட்கள் எல்லாம் போய் சேரும் இந்த திருமணத்தில் போய் அவர்கள் சர்வசாதாரணமாக கலந்து கொண்டு விருந்து சாப்பிட்டு விட்டு வெளியே வருவார்கள் இது மாதிரி தௌகி ஜமாத்தில் உள்ள ஒருவர் இருக்க முடியுமா அப்படி இருந்தால் அவர் தௌகிதவாதியா கிடையாது தௌஹீதில் உள்ளவர்கள் இதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தௌஹீத் ஜமாத்திற்கு வந்துவிட்டாலே உறவுகளை பகைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் சில இருக்கும் அந்த தியாகம் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம் அப்படி பலவிதமான சோதனைகளுக்கு நாம் ஆட்படுவோம் இதையெல்லாம் சௌஹி ஜமாத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் அகல ஹதீஸ் என்ற ஒரு இயக்கத்தினர் அவர்கள் கடந்த காலத்திலே இந்த நாட்டிலே தமிழகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே குரான் ஹதீசனுடைய அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று குரான் ஹதீசை பிரச்சாரம் செய்தவர்கள் இன்று அந்த இயக்கத்தில் உள்ளவர்கள் தாயத்து முடிகின்றார்கள் கயிறு முடிகின்றார்கள் ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என்று கேட்டால் பெரும் பெரும் ஆட்கள் எல்லாம் எங்களுடைய ஜமாத்தில் உள்ளவர்கள் செய்திருக்கிறார்கள் அதனால் நாங்கள் செய்கிறோம் என்ற வாதத்தை வைக்கின்றார்கள் இந்த இயக்கம் அழிந்து போனதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு அகலதீஸ் என்ற இயக்கம் அது மாதிரி இந்த இயக்கம் ஆகிவிடக்கூடாது என்பதற்கு அது மாதிரி இந்த ஜமாத்தில் உள்ளவர்கள் நாசமாகி போய்விடக் கூடாது என்பதற்காக வேண்டி இந்த தீமையை எதிர்த்து நிற்பதில் கட்டுப்பாடுகளை அவர்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும் அதுல முதன்மையானது திருமணம் இந்த திருமணத்தின் போது அவர்கள் ஒரு தௌது பெண்ணை தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதை நாம் பல தடவை வலியுறுத்தி இருக்கிறோம் இது அல்லாமல் பிறர் திருமணத்திற்கு அழைக்கின்ற பொழுது அந்த திருமணத்தில் இன்றைக்கு நம்முடைய ஜமாத்தில் உள்ள சகோதரர்கள் பல பேர்கள் கலந்து கலந்து கொள்கின்றார்கள் ஏன் கொள்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது மகர் கொடுத்து முடிக்கின்றார்கள் இப்படி ஒரு சில சாரார் சமாதானம் சொல்லிக் கொள்கின்றார்கள் இவர்கள் எல்லாம் தௌஹிவாதிகளா நெஞ்சிக்கு மேல் கைகளை கட்டுவதும் தலையில் தொப்பி இல்லாமல் கொழுவதும் இதுதான் தௌகிதா போ கல்யாணத்தில் போய் இது ஒரு சாரார் சொல்லக்கூடிய ஒரு வாதம் இது அல்லாமல் வரதட்சணை போய் கலந்து இப்படி கலந்து கொள்ளலாமா அப்படி கலந்து கொண்டால் இந்த நாம சொல்றோமே நமக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறையினர்கள் அவர்கள் வளர்ந்து வாழ்ந்து அவர்கள் இந்த நாட்டிலேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவில் உருவெடுப்பாங்க சொல்றோம் அதெல்லாம் நடக்காது நம்முடைய கண்முனாலேயே இந்த சிதைந்து ஆகி போய்விடும் அப்படி இந்த உள்ளவங்க இன்றைக்கு போய் எல்லா விருந்தலையும் சாதாரணமாக கலந்து கொள்கின்றார்கள் மாதிரி பிற இயக்கத்தில் உள்ளவர்களை போன்று எல்லாவற்றிலையும் தீமையை தடுக்கின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த தீமையில மிக தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்துல புறக்கணிக்கு புறக்கணிப்பது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று அத கவனிப்பது கிடையாது பாருங்க இந்த வரதட்சணையில என்ன நடக்குது ஒரு தௌஹீதவாதியாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க போய் கலந்து கொள்கின்றீர்களே அந்த திருமணத்துல வரதட்சணை வாங்குறாங்கள வாங்கக்கூடிய அந்த திருமணம் அதாவது உங்களுக்கு தெரிகின்றது சௌகிதி ஜமாத்தை தவிர்த்து நான் அழுத்தம் திருத்தமாக சொல்வேன் ஒரு சில ஜமாத்துகள் விதிவிலக்காக இருக்கலாம் நீதி எல்லாவற்றிலுமே அங்கு பரிமாற்றங்கள் நடக்கின்றன பண்ட மாற்றுகள் நடக்கின்றன இங்கிருந்து அங்கு கொடுத்து விடுகின்றார்கள் மாப்பிள்ளை வீட்டில் வாங்குறாங்க டிமாண்ட் பண்ணி வாங்குறாங்க கமாண்ட் பண்ணி வாங்குறாங்க அதாவது கொடுங்க என்று கேட்டு வாங்குறாங்க நிர்பந்தித்தும் வாங்குகின்றார்கள் இப்படி எல்லாம் இடத்தில் இருக்கின்றது இதையெல்லாம் நீங்கள் பார்த்தீர்களா கவனிச்சீங்களா போய் சாப்பிட்டு விட்டு வருகின்றீர்களே இது எந்த அடி இப்படி இந்த இலை இந்த ஜமாத்துல இப்படி இருப்பார்களே ஆனால் இந்த ஜமாத்திற்கு அவர்கள் தகுதி ஏற்றவர்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதை சொல்லவில்லை என்றால் இந்த ஜமாத்தில் உள்ளவர்கள் அழிந்து போய் விடுவார்கள் என்பதற்காக வேண்டி இந்த இயக்கம் நாசமாகி போய்விடும் என்பதற்காக வேண்டி இதை திரும்ப திரும்ப நமக்கு மத்தியிலே சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது போய் கலந்து கொள்கின்றார்களே அந்த திருமணத்தில் மகர் வாங்குறாங்க மகர் கொடுக்கிறாங்க என்று சொல்கின்றீர்களே அந்த திருமணத்திலேயே நாம தொகுதி ஜமாத்தில் எவ்வளவு கட்டுப்பாடு வச்சிருக்கோம் அப்படி கட்டுப்பாடு வச்சுமே நாம பலவிதமான மீறல்களை நம்ம பார்க்கிறோம் இப்படி தௌகிதி ஜமாத்தில் இல்லாத ஆட்கள் அவன் எப்படி வந்து மகர் விஷயத்துல சரியா நடப்பான் அவன் வீட்டுல வந்து பெண் வீட்டு விருந்து நடைபெறாமல் இருக்குமா இது அல்லாம அந்த திருமணத்துல யானவி பைத்து ஓதப்படாமல் இருக்குமா இதை நீங்க கவனிச்சிருக்கீங்களா திருமணத்திற்கு பிறகு மறுவடி என்று போகாமல் இருப்பான சாப்பாடு என்று சொன்னால் ஈமான இழந்துருவதா ஒரு லட்சியவாதி ஒரு கொள்கைவாதி இந்த விஷயத்துல எந்த சாப்பாடு சொன்னாலும் அதுல போய் கலந்துக்கிற கூட நம்முடைய ஜமானத்தை சார்ந்த ஒரு சகோதரர் அவருக்கு பல

இந்த தௌதி ஜமாத்து ஒரு மாபெரும் ஒரு புரட்சியை சமூக மாற்றத்தை சமுதாய மறுமலர்ச்சியை சமுதாய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த இருக்கக்கூடிய ஆட்கள் இப்படி அற்ப சாப்பாடுக்காக வேண்டி நாறி போவீர்கள் என்றால் அதில் போய் கலந்து சங்கமமாக என்ன சாதனையை இந்த உலகத்தில் நீங்க நிலநிறுத்த போறீங்க இந்த சாப்பாடை உங்களால் தியாகம் செய்ய முடியல இதுல ஏன் வந்து நீங்கள் அதுல ஒரு கட்டுப்பாடை உங்களுக்குள்ள நீங்கள் வகுத்துக் கொள்ளவில்லை அப்படி வகுத்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் இந்த ஜமாத்தில் இருந்தும் நிர்மூலமாக ஆகிவிடுவார்கள் பாருங்க இந்த தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்தில் நாம நான் ஏற்கனவே சொன்னேனே மூன்று அளவுகோள்கள் நபி சொல்லா அலி சொல்லம் அவர்களுடைய தோழர்கள் எப்படி நடந்திருக்கிறாங்க என்று பாருங்கள் அல்லாஹுடைய தூதருடைய காலத்திற்கு பிறகு மருவான் என்பவர் பெருநாள் தொடலுக்கு வருகிறார் வந்த உடனே உடனேயே அவர் பெருநாள் தொழுகையை தொழுவதற்கு பதிலாக பெருநாள் உரையை ஆற்றுகின்றார் அவங்க உடனே அங்கே ஒருவர் எழுந்திருச்சு அவர் அரசர் என்று பார்க்காம எழுந்திருச்சு தடுக்கிறார் இந்த நேரத்தில் அபு சைதல் குதிரை சொல்றாங்க அம்மா ஹாதா பக்கத்து கலாமா அலைகி இவர் தன் மீது உள்ள கடமையை நிறைவேற்றி விட்டார் ஏன் தெரியுமா நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செவியூட்டி இருக்கின்றேன் உங்கள்ல யார் தீமையை கண்டால் தன்னுடைய கையினால் தடுக்கட்டும் அதற்கு முடியவில்லை என்றால் நாவினால் தடுக்கட்டும் அதற்கு முடிக்க முடியவில்லை என்றால் தன்னுடைய உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கட்டும் இதுதான் ஈமானிலேயே கடைசி கட்டம் இந்த காரியத்தை ஒரு மன்னர் என்று பார்க்காம சேரார் பாருங்க இப்படி இதுல நாம் இந்த அதிதல என்ன பார்க்கிறோம் மூன்று கட்டங்கள்ல மூணாவது ஒன்று இருக்கின்றது அது இவர் முதல் கட்டத்தையும் நிறைவேற்றிட்டார் நீங்க வந்து அதாவது இரண்டாவது கட்டத்தை நீங்க தொழாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துட்டார் இதுல மூன்றாவது கட்டம் என்ன ஒரு தீமை நடக்குது நம்மளால தடுக்க முடியல அந்த கல்யாணத்துல வரதட்சணை அதுல நாம போய் கலந்து கொள்ளாம இருக்கணும் அப்படி ஏன் கலந்து கொள்ள கூடாது நல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் குரான் சொல்கின்றான் அல்லாஹு தாலா வேதத்தில் அருள் இருக்கின்றான் அனிதா சமயத்தும் ஆயா தில்லாஹி இப்பரு விஹா அல்லாஹ்வுடைய வசனங்களை நீங்கள் செவியுற்றால் அந்த வசனங்கள் மறுக்கப்படும் யுஸ்தர் தவு விஹா அந்த வசனங்கள் கிண்டல் அடிக்கப்படும் அதை பரிகரிசிக்க பரிகரிசிக்கப்படும் ஃபலா தபோதுவுமாகும் ஹத்தா யூவூஃபி ஹதீதன் அருகி அவர்கள் வேறு சமாச்சாரத்தில் திரும்புகின்ற வரை நீங்கள் அவர்களோடு உட்காரா உட்காராதீர்கள் அவர்களோடு சேர்ந்து இருக்காதீங்க

அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான் சதுக்காத்தி என்ன நெஹலா பெண்களுக்கு மனமும் வந்து நீங்கள் கொடுங்கள் என்று சொல்றான அந்த அந்த கட்டளைய அப்படியே இதுல ஆலிம்சா வருவான் ஊர் ஜமாத்துல உள்ளவங்க வருவாங்க விஐபிக்கள் வருவாங்க அதுல நீ போய் கலந்து கொள்கின்றீர்கள் என்றால் என்ன அர்த்தம் அல்லாஹுடைய வசனத்தை பரிஹசிக்கிறேன்னு அர்த்தம் பிந்தல் அடிக்கிறேன்னு அர்த்தம் இதுல போய் ஒரு தொகுதி கலந்து கொள்ளலாமா அந்த விருந்த போய் சாப்பிடலாமா அது ஒரு அவமான சின்னம் இல்லையா வெட்கம் இல்லையா சௌகித மாத்திர உள்ளவன் இப்படி போய் கலந்து கொள்கின்றான் என்றால் அவன் ஒரு சௌகிதவாதியே கிடையாது அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த ஜமாத்திற்கும் தேவை இல்லை பதர்கள் சாவிகள் குப்பைகள் எப்படி போய் கலந்து கொள்ளலாம் எதனால இதை துடிக்கிறோம் எதனால இப்படி சொல்றோம் பாருங்க நரகத்தில் அல்லாஹால ஒரு சமாச்சாரத்தை சொல்றான் நரகத்தில் இருக்கக்கூடியவர்களும் சோனத்தில் இருக்கக்கூடியவர்களும் உரையாடி கொள்கின்றார்கள்

இதுல போய் எப்படி கலந்து கொள்ளலாம் நரகத்தில் தூக்கி போடப்பட்ட ஆட்கள் அவர்கள் என்ன பண்புல உள்ளவங்க என்று அல்லாஹ் தெரிவிக்கல இந்த பண்பை சொல்றான் அல்லாஹுடைய வசனங்களை கிண்டலாக எடுத்துக்கொண்டவர்கள் அதை கேலி பொருளா கேலி பொருளா எடுத்திருக்கான் என் பையனை பார்த்து நான் சொல்றேன் சிகரெட் குடிச்சிருக்கான் குடிக்காதான் அப்படியா என்று சொல்லி எனக்கு முன்னாலேயே இழுத்தானாக்கு என்ன அவன் என்ன அவமதிக்கிறான் தானே அர்த்தம் அவன் இஸ்லாமிய திருமணங்கிறான் இதுல அதுல வந்து அந்த திருமண அட்டையில எழுதி அழைப்புதல்ல பார்த்தீர்கள் என்றால் நபி சொல்லா அலுவலம் அவருடைய துவா பறக்காத்தாலும் நல்லாசியாலும் எப்பா இழுத்து கொண்டு வரும் அவ்வளவு மேட்டர்கள் அதுல கொண்டு வந்து எல்லாம் அதற்கு நேர் மாற்றம் இதுல போய் எப்படி கலந்து கொள்ளலாம் அடுத்து பாருங்க இது அல்லாஹால சூரத் ஆராப்ல சொல்றான் இன்னொரு இடத்துல சொல்றான் அடிமம் என்ன ஆயாத்தினா செய்யன் இறை மறுப்பாளர்கள் குரான் நம்முடைய வசனங்கள் கண்டார்கள் என்றால் அதை கேலிப்பொருளாகவே எடுத்துக்கொள்வார்கள் வேதனை தழுவி கொள்ளும் அவர்களுக்கு இழிவுபடுத்தக்கூடிய வேதனை இருக்கிறது ஜாதி சொல்றான் அடுத்து பாருங்க வெந்து மடித்து கொண்டிருக்கக்கூடியவர்களை பார்த்து வெந்து பொசுங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களை பார்த்து அதை சொல்கின்றான்

முறையில் கூடியவர்கள் கேள்வி செய்யக்கூடியவர்கள் வெளிவந்து இஸ்லாம் கூறும் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே கூறிய செலவு தனி கிடைக்கும் இடம் நம்பர் முப்பது அரண்மனைக்காரன் திரு மன்னடி சென்னை ஒன்று இஸ்லாத்தை குரான் மற்றும் ஹதீஸ் வாயிலாக அறிந்திட அழகிய இணையதளமான ஆன்லைன் பிஜே டாட் காம் என்ற இணையதளத்திலிருந்து எடுக்கப்பட்ட இஸ்லாம் அரசியல் மற்றும் சமூக கேள்விகளுக்கான பதில்களின் ஒரு தொகுப்பு கொள்கை விளக்கம் தொழுகை நோன்பு சக்காத் ஹஜ் அரசியல் மற்றும் பொதுவான பதில்கள் உள்ளிட்ட சுமார் கேள்விகளுக்கான பதில்கள் அடங்கிய இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே தமிழ்நாடு தொழில் ஜமாத்தின் புதிய வெளியீடு மாதம் ஒரு பிரசுரம் கட்டுரைகளின் தொகுப்பு விலை ரூபாய் நூத்தி இருபது மட்டும் கிடைக்கும் இடம் டிஎன்டி ஜே வீடியோ என் முப்பது அரண்மனை காரன் தெரு மன்னடி சென்னை ஒன்று செல் நைன் பைவ் டபுள் ஜீரோ ஒன் சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் அவர்களுடைய திருமணத்துல போய் கலந்து கொள்ளலாமா பங்கு கொள்ளலாமா சாப்பாடுக்காக வேண்டி இப்படி ஒரு விருந்துக்காக வேண்டி விமானியை விட்டுறதா இன்னும் சகாம்பாக்கள் எவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தை செய்திருக்கிறாங்க அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வரலாற்றை அடிக்கடி செய்யக்கூடிய நாமோ படிக்கக்கூடிய நாமோ அதை தான் வந்து மக்களுக்கு மத்தியில எடுத்து சொல்லக்கூடிய நாமோ அந்த ஜமாத்தில் உள்ளவர்கள் இப்படி நடக்கலாமா சிந்தித்து பாருங்க நபிசல்லா அலிசல்லாம் அவர்கள் தன்னுடைய மக வீட்டுக்கு வர்றாங்க

நீங்க வந்தீங்களா உடனே திரும்பி விட்டிருக்கலாமே கோவப்பட்டு என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது அதற்கு ரசூழலாய சிவலாளர் செல்லம் அவர்கள் சொல்றாங்க அங்க அந்த வீட்டில் தொங்கி அந்த திரையில உருவப்படங்களை பார்த்தேன் நான் அங்கே வர மாட்டேன் அல்லாஹ்வுடைய தூதலாகிய நான் அங்கு எப்படி வர முடியும் என்று அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள் நீ என்ன பார்க்குறோம் ஒரு தீமையை கண்ட உணர் சுல்லா புறக்கணிக்கிறாங்க அந்த பண்பு தான் நம்ம இடத்துல இருக்க வேண்டும் இதுதான் நம்முடைய ஈமானை காப்பாற்றும் அருமை சகோதரர்களை அதாவது இந்த தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்துல தொழுகைக்கு வாங்க என்று அழைக்கிறது மட்டுமல்ல ஒரு சில தீமைகளை சும்மா சொல்ல சொல்லக்கூடிய இடங்கள்ல சொல்லிவிட்டு லேசா இருக்கும் சொல்றதுக்கு அந்த இடங்கள்ல சொல்லிட்டு அதாவது கொஞ்சம் ஒரு ஏழையா இருப்பான் அவனை பார்த்து வேகமாக சொல்லி அதெல்லாம் கூடாது அப்படின்ட்டு ஒரு பணக்காரன் செய்வான் வாயை பத்திட்டு உட்கார்ந்து இருப்பான் தபிகாரங்கள்ட்டையும் நம்ம பார்க்கலாம் எல்லாருக்கும் பார்க்கலாம் இந்த சென்ற வாரம் ஒரு திருமணம் ஒன்று நடந்துச்சு சென்ற வாரத்துக்கு முந்தைய வாரம் திருவெங்கும் தோரணங்கள் பார்த்தோமா எங்கு பார்த்தாலும் வந்து கட் அவுட் கலாச்சாரம் இப்படி இந்த திருமணம் மீது இந்த மிக மாநில விஷயங்கள்ல போய் ஒரு ஆலிம்சா கலந்துக்கிறான் அந்த தீமை எல்லாம் கண்டுக்கிறாங்களா கண்டுக்கிற மாட்டாங்க அது தீமை அவன் வழங்கிக் கொள்ளல அப்ப இந்த தீமையை தடுக்கிறது என்பதுல முக்கியமான அம்சம் அந்த தீமையில போய் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கிறவன் அது ரொம்ப முக்கியங்க ஏன் அல்லாஹ் குரான் சொல்றான்

கண்ட தீமையை விட்டு ஒதுங்கி கொள்ளாமல் இருந்தார்கள் ரொம்ப முக்கியம் கண்ட தீமையை விட்டு ஒதுங்கிக்கொள்ளாமல் இருந்தார்கள் அன் முன்கரியின் ஃபாலு அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த திண்மையை தீமையில் ஒதுங்கி கொள்ளாமல் அப்படியே பங்கெடுத்திருந்தார்கள் தேசமாக்காணு எப்பாலும் அவர்கள் செய்தது மிகவும் கெட்டது உங்கதான் நம்ம கவனிக்கணும் ஒரு தீமையில் போய் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கிறதுங்கிறது இருக்க அதுதான் ஒரு தௌஹீத் வாதியாக அப்படியே கொள்கையில் கொள்கைங்கிற நெருப்பில் அப்படியே கதகதப்போடு வச்சுக்கிட்டு இருக்கும் இல்லைன்னா அழைக்கப் போயிடும் முதல்ல உள்ள போய் நுழைவான் ஒரு விருந்தில் போய் கலந்து கொள்ளுவான் அதுக்கடுத்து ஒரு விருந்தில் போய் கலந்து கொள்வான் சுத்தமாக செத்து போய் விடுவான் அந்த மாதிரியான ஒரு நிலை தௌஹீத் ஜமாஸ்காரன்ற ஒரு ஒரு இடத்துலையும் இருக்கக்கூடாது இது திருமணமாக ஆய்வு நடத்து கேளு என்ன எப்படி நடக்குது இந்த திருமணத்தில் வந்து மாப்பிள்ளை எதுவும் வாங்குறாரா என்று கேளு வாங்கினா மட்டும் போ வீட்டை எதுவும் விருந்து இருக்குதா அதை கேளு இப்படி வரிசையாக நீ கேட்டா உன்னை கூப்பிட்றத கூட விட்டுருவான் போக வேண்டியது இல்ல இதில் என்ன பாக்குறாங்க தெரியுமா நம்முடைய தாய் மாமன் கூப்பிட்டாரு நம்முடைய பெரிய பாப்பா கூப்பிட்டாரு நம்முடைய சின்ன வாப்பை கூப்பிட்டாரு நரகத்தில் தூக்கி போட்டால் இவங்கெல்லாம் வந்து உங்களை காப்பாற்றுவாங்களாம் என்ன சொல்றான் நா சகிதோ கோமன் யூ மீன் உன பிள்ளாகி வல்லியோமில்லா சரி வா தூணமன் ஹாதல் உல்லாஹா

அல்லாஹ் சொல்கிறான உலாய்க்கு கதப சி குலுபிகமுன் ஈமான் இவர்களுடைய உள்ளத்தில் தான் அல்லாஹ் தாலை கொள்கையை பதிவு செய்திருக்கின்றான் வாயதகும் வெருகென் மின் தன்னுடைய தன்னுடைய தரப்பிலிருந்து வலுவான ஒரு ஆன்மாவை வைத்து அவரை வலுப்படுத்துகின்றான் ஜிபரையில் வைத்து வலுப்படுத்துகின்றான் இதுகளுக்குமும் ஜன்னாத்தின் கஜ்ரி மின் தகதிகள் அன்னார் சோனங்கள் ஓத சோனங்களில் ஆறுகள் விடக்கூடிய சோனங்களை அவர்களை அவன் நுழைத்து விடுகின்றான் அல்லாகுத்தால சொல்கிறான இல்லையா உளைいて இப்ুল্লাহ இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய படை இன்னைக்கு சில படைகள் கிளம்பி இருக்கறானோ பசியை நீக்கவும் அதாவது பசியை விட்டு விடுதலை பயத்தை விட்டு விடுதலை தமார் டிமார் பார்ட்டி ன்னு சொல்லி நிறைய பேர் இப்பிடி கலந்து இருக்கறானோ இது போன்ற இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது நம்ம ஆளை பார்த்து ஓக இப்படி திடீர்னு வந்து இருக்கிறதே புதுசா இருக்குதே அல்ல போய் நூadle போய் நுழைக்கிறவும் என்ன இது army சகோதரர்களே நீங்க இந்த உலாய்க்க ஹிஸ்புல்லா இவர்கள் தான் அல்லாஹுடைய படையினர் அலா இன்ன ஹிஸ்புல்லாஹி அல்லாஹுடைய படையினர் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள் நாம் அல்லாஹுடைய படையினராக இருந்து கொண்டு இது போன்ற இந்த தீமைகள் எல்லாம் நம்முடைய பெரியப்பா கூடட்டும் நம்முடைய தம்பி கூடட்டும் இந்த அல்லாஹ்வுடைய வசனங்கள் பரிகசிக்கப்படுகின்றது என்றால் நான் வரமாட்டேன் வரதட்சணை கொடுக்கப்படுதா அந்த சாப்பாட்டுல நான் கலந்துக்கிற மாட்டேன் அங்கு இது போன்ற தீமைகள் நடக்குதா ஒரு தீமை இல்ல அதாவது நாம் ஜமாத்து வந்து திருமணம் நடத்தணும் ஒரு சட்டத்தை எதிர்க்கு போட்டிருக்கிறோம் அப்படி வந்து நான் ஏற்கனவே சென்ற வாரமே சொல்லிட்டேன் நாம் வந்து குத்பா ஓதி பேசினாதான் தௌகி ஜமாத்துல உள்ள ஆள்கள் மார்க்க அறிஞர்கள் தாய்கள் வந்து பேசினாதான் அது நிக்காய சபையெல்லாம் கிடையாது கொஞ்ச காலத்திற்கு இந்த சட்டங்கள் எது மார்க்கம் சொல்லிருக்கோம் அந்த அடிப்படையில் மக்கள் நடக்க ஆரம்பிக்கட்டும் அப்படி நடக்க ஆரம்பிச்சுட்டே நாம இப்போது கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கிறோம் அதையும் நிறுத்திடுவோம் அப்படி இப்போ இந்த ஜவுரி ஜமாத் வராத கல்யாணங்கள் எல்லாம் ஒரு தவறான அடிப்படையில் நடந்து நடந்து கொண்டிருக்கின்றன அதாவது குரான் ஹதீஸ் விட்டு கொஞ்சம் விலகி போகக்கூடிய நிலமையில நம்ம பார்க்குறோம் அப்ப அதனால இந்த தௌஹி ஜமாத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் இந்த கொள்கையில உறுதியாக இருக்க வேண்டும் இது போன்ற இந்த தீமையில நாம கலந்து கொள்ளக்கூடாது புறக்கணிக்கிறதுல தான் நன்மை இருக்கு இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய நினைவை இந்த மாதங்கள் சுமந்திருக்கின்றன இந்த மாதங்கள்ல நாம இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய அந்த வாழ்க்கை அவர்கள் செய்த அந்த புறக்கணிப்பு இதையெல்லாம் நாம மனதில் கொண்டு இதுல தான் நம்முடைய கொள்கை வாழும் நாம் வாழ்வோம் நாளைக்கு சோனத்திற்கு செல்வோம் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது ரொம்ப முக்கியமானது புறக்கணிப்பு அப்படிங்கிறது இந்த புறக்கணிப்பை நாம வந்து கைகொள்ள வேண்டும் இந்த புறக்கணிப்பு உலக விஷயத்துல நம்ம கைப்படுத்துக்கிறோம் நமக்கு ஏதாவது ஒரு சம்பந்தி வீட்டில இருந்து ஏதாவது இன்சல்ட் வந்து நாங்க வரவே மாட்டோம் பாக்குறீங்கள அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவனுடைய வசனங்கள் கண்ணிய குறைவாக நடத்தப்படும் பொழுது அவமதிக்கப்படுகின்ற பொழுது அதுல போய் கலந்து கொள்ளலாமா இதுல தௌதி ஜமாத்து ஆரம்பத்திலிருந்து அதே நிலைப்பாடு திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படி இந்த சொல்றதுனால வாழ்ந்து கொண்டிருக்கின்றது வளர்ந்து கொண்டிருக்கின்றது எனவே இந்த இயக்கத்தில் உள்ளவர்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத்தின் இஸ்லாமிய அழைப்பு பணி தமிழ்நாடு ஜமாத்தின் ஏராளமான பணிகளில் மிக முக்கியமான பணி பிற மத மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதாகும் இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா பெண்ணடிமை தனத்தை ஆதரிக்கிறதா பலதார மனத்தை ஆதரிப்பது ஏன் என்பன போன்ற எண்ணற்ற சந்தேகங்களுக்கு விடையாக இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் எனும் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பற்றிய தவறான எண்ணங்களை களையும் இந்நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நூற்று கணக்கில் நடத்தப்பட்டு வருகின்றன இந்நிகழ்ச்சி பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் நடந்து வருகின்றன இதுபோன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமானோர் இஸ்லாத்தை தழுவி இது மட்டுமல்லாது இஸ்லாத்தை அறிந்து கொள்ள விரும்பும் பிரமத மக்கள் ஒரு அஞ்சல் அட்டை அனுப்பினால் போதும் திருக்குறான் மொழிபெயர்ப்புகள் இஸ்லாமிய நூல்கள் மற்றும் பல ஆடியோ வீடியோ சீடிக்கள் என இலவசமாக அனுப்பி வைக்கப்படுகின்றன மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே என்பதை நிரூபித்திட பிற மத அறிஞர்களுடன் பல்வேறு விவாதங்கள் புதியதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக சேலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள் இஸ்லாத்தை தழுவியதை அதிகாரப்பூர்வமாக்கும் அகிடவிட் கெசட்டில் பெயர் மாற்றம் கத்மா செய்தல் மற்றும் பயிற்சிக்கு தேவையான திருக்குறான் மொழிபெயர்ப்புகளுடன் கூடிய பாட நூல்கள் உணவு உடை தங்கும் இடம் மருத்துவம் என இன்னும் பல அத்தியாவசிய பொருட்களை இப்பயிற்சி மையத்தில் வழங்குவதுடன் பயிற்சி மையத்திற்கு வருவதற்கும் பயிற்சி முடிந்து செல்வதற்கும் போக்குவரத்து செலவுகள் இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகின்றன எந்த வெளிநாட்டு அரசிடம் இருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடம் இருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர் உங்களது நன்கொடைகளை வீடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம் டி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹித் ஜமார் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு இந்தியன் வங்கி மன்னடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் மாநில தலைமையகம் முப்பது அரண்மனைக்காரன் திரு மன்னடி சென்னை ஒன்று போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு Allah